கமருதீனும் பார்வதியும் காலையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப லைவ்ல ஓடிட்டு இருக்கு. ஆஹ் ஏன்டா மறுபடியும் அரோரா கூட பேசுற அந்த மாதிரி பார்வதி வந்து நேற்று சொல்லியிருப்பாங்க போல. ஓ ஓ I know I know அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து நீ அந்த அளவுக்கு வந்து பண்றதுக்கு நாங்க என்ன ஏதாவது பண்ணிட்டோமா, பேச தானே செஞ்சேன், நார்மலா வந்து நீ பேசிட்டியா மறுபடியும் அப்படின்றத கேட்கலாம், அதுக்கு ஏன் நீ இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்லாம் விடுற, நீ பண்ற ஆக்ஷன்ஸ்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே மாட்டேங்குது. நைட்டும் வந்து பார்த்தேன்னா சாண்ட்ரா கூட உட்காந்து பேசிட்டு இருந்த, சரி நீ இன்ட்ரெஸ்டா பேசிட்டு இருக்கே நான் போனா நீ நான் பேசிட்டு இருக்கிறப்ப ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போற, அது உன்னோட பாடி லாங்குவேஜ் எனக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. நானும் வந்து பார்த்தேன்னா விஜய் டிவியில வந்து ஒரு சீரியல்ல ஒரு ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்கேன், நான் ஒன்றும் சும்மா கிடையாது, நான் நான் அதை ஏதாவது உன்கிட்ட காமிச்சிட்டேன்னா சிம்பிளா தானே நான் இருக்கேன் அப்படின்னு கமருதீன் பார்வதிட்ட சொல்றாரு. நான் ஹீரோ சரியா, நீ வந்து நான் ஒரு அந்த லெவல்ல இருக்கேன், நீ வந்து என்னை நிக்க வச்சு கேள்விலாம் கேட்கக்கூடாது சரியா, ஏன் நீ இப்படி பண்ற ஏன் நீ அப்படி பண்றதுலாம் நீ என்கிட்ட கேட்கக்கூடாது, அந்த லெவல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீ வந்து ரொம்ப பண்ற, நீ பண்ற ஆக்ஷன்ஸ் எதுவுமே எனக்கு பிடிக்கல. வினோத் வந்து எனக்கு முதல்ல இருந்தே ஃப்ரெண்டு, அதனால வினோத்துக்கு ஹெல்ப் பண்றதையும் வந்து கேட்குற, என்னோட கேமை நீ வந்து விளையாட விட மாட்ற, நீ பண்ற ஆக்ஷன்ஸ் எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து காலையில எந்திரிச்ச உடனே பார்வதி மேல மிட் நைட்ல ஏதோ நடந்திருக்கும் போல சாண்ட்ரா கூட பேசிட்டு இருக்கிறப்ப சாண்ட்ரா கூட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி கமருதீன் வந்து அரோரா கூட பேச ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னது பார்வதிக்கு பிடிக்கல போல. அதனால இங்க வந்து பேசி இப்ப வந்து கொஞ்சம் பெரிய கொஞ்சம் சண்டை மாதிரி போயிட்டு இருக்கு, லைவ்ல இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, கமருதீன் வந்து சொல்றது கரெக்டா இல்ல பார்வதி வந்து உரிமை எடுத்துக்கிறது கரெக்டா அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க.